இந்த நல்ல அற்புதமான தவக்காலத்திலே ஒரு பெருவிழா கொண்டாட்டத்தை கொண்டாட திரு அவை நமக்கு அழைப்பு தருகிறது. நாம் அறிந்திருப்பது போல குடும்பத்தினுடைய திருக்குடும்பத்தினுடைய பாதுகாவலராக, இறைமகன் இயேசுவினுடைய வளர்ப்பு தந்தையாக, அன்னை கன்னிமரியாளினுடைய துணைவராக, திரு அவையினுடைய செயல்பாட்டிலே தொழிலாளர்களுடைய பாதுகாவலராக, நல் மரணத்திற்கு காவலராக நமக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்ற புனித வளனாருடைய யோசேப்பு சூசையப்பர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நல்ல மாமனிதருடைய நீதிமானாகிய இவருடைய பெருவிழா கொண்டாட்டத்திலே பங்கெடுத்து பயன்பெற திரு அவை இன்றைக்கு நமக்கு அழைப்பு தருகிறது. நாமம் கொண்டோருக்கு நம்முடைய நல்வாழ்த்துக்களை சொல்லுவதோடு குடும்பத்திலே ஒரு நல்ல தூணாய் இருக்கின்ற குடும்பத்தினுடைய தலைவர்களுக்கு நம்முடைய ஜெப வேண்டுதலை முன்னிறுத்தி இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேட்க அன்போடு அழைக்கின்றேன். சாமுவேல் இரண்டாம் நூலிலே தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நிலைநாட்டுவேன். சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் நான்கு, ஐந்து, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினாறு. அந்நாட்களில் ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது. நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாகச் சொல். உன் வாழ்நாட்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும் போது உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். எனது பெயருக்காக கோவில் கட்டவிருப்பவன் அவனே. அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் எனக்கு மகனாக இருப்பான். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாய் இருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது. அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும்.
அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும்.
அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும்.
அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும்.
ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மை உள்ளவர் என தலைமுறை தோறும் என்னாவால் அறிவிப்பேன்.
உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானை போல் உறுதியானது.
அவனது வழிமரபு என்றென்றும் நிலைத்திருக்கும்.
எதிர்நோக்குக்கு இடம் இல்லாதது போல் தோன்றினும் அவர் எதிர்நோக்கினார். திருத்துதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பதிமூன்று, தொடர்ந்து பதினாறு முதல் பதினெட்டு மற்றும் இருபத்தி இரண்டு முடிய. சகோதரர் சகோதரிகளே, உலகமே அவருக்கு உரிமை சொத்தாகும் என்னும் வாக்குறுதி ஆபிரகாமுக்கோ அவருடைய வழிமரபினர்களுக்கோ திருச்சட்டத்தை கடைபிடித்ததால் கிடைக்கவில்லை. நம்பிக்கை கொண்டு கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆனதால் தான் அவ்வாக்குறுதி கிடைத்தது. ஆகவே கடவுளின் அருள் செயலால் நம்பிக்கை வாக்குறுதியின் அடிப்படை ஆயிற்று. இவ்வாறு வாக்குறுதி ஆபிரகாமின் வழி வந்தவர்கள் எல்லாருக்கும் திருச்சட்டத்து திருச்சட்டத்திற்கு உட்பட்டோருக்கு மட்டுமல்ல, அவரை போல கடவுள் மீது நம்பிக்கை கொண்டோருக்கும் உரியது என்பது உறுதியாயிற்று. ஆபிரகாம் நம் அனைவருக்கும் தந்தை. ஏனெனில் எண்ணற்ற மக்களினங்களுக்கு உம்மை நான் தந்தையாக்குகிறேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. ஆம், இறந்தவர்களை வாழ்விப்பவரும் இல்லாததை தம் வார்த்தையால் இருக்கச் செய்பவருமாகிய கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அவர் முன்னிலையில் ஆபிரகாம் நம் தந்தையானார். உன் வழிமரபினர் எண்ணவற்றவராய் இருப்பர் என்றும் அவருக்கு சொல்லப்பட்டது. இக்கூற்று நிறைவேறும் என்னும் எதிர்நோக்குக்கு இடம் இல்லாதது போல் தோன்றினும் அவர் எதிர்நோக்கினார், தயங்காமல் நம்பினார். ஆகவே அவர் பல மக்களினங்களுக்கு தந்தையானார். அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவரே, உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்லி என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு ஒன்று, முதலாவது பிரிவிலே வாக்குகள் பதினாறு, அதனைத் தொடர்ந்து பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நான்கு. யாக்கோப்பின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவருடைய கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்த வேளையிலே ஆண்டவருடைய தூதர் அவருக்கு கனவிலே தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தன்னுடைய மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவருடைய தூதர் தமக்கு பணித்தவாறே தன் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாமம் தாங்கிய நல்லவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களும் ஜபங்களும். இந்த நல்ல அற்புதமான வேளையிலே எண்ணி பார்க்கின்றேன், நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு கூற்றை சொன்னார்கள். நான் இரவு படுக்கைக்கு செல்லுகின்ற பொழுது அந்த நாளிலே செய்யப்பட முடியாது போன அல்லது என்னுடைய இயலாமையினால் நடக்க முடியாது இருந்த காரியத்தை எல்லாம் நான் எழுதி ஒரு பேப்பரிலே எழுதி அதை நான் புனித வளனாருடைய பாதத்திலே வைத்துவிட்டு உறங்கச் செல்லுவேன். எப்படி அன்றைக்கு அந்த வளனாருக்கு ஆண்டவர் தாமே கனவிலே தோன்றி அவர் பல காரியங்களை கற்றுக் கொடுத்தாரோ, அதே போல அந்த வளனாருடைய பரிந்துரையினால் எனக்கும் கற்றுத் தருவார் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு நான் இதை செய்து வருகிறேன் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்ல நாம் எல்லாருமே அறிந்திருக்கின்றோம்.
ஆனா இன்னைக்கு என்ன வேடிக்கை என்று சொன்னால், வியாபாரிகளினுடைய ஒரு யுக்தியினால் அந்த சூசையப்பரை இன்றைக்கு படுக்கே போட்டு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தூங்கிக் கொண்டிருக்கின்ற சூசையப்பர் என்று அவரை ஆக்கிவிட்டோம் என்பதுதான் வேதனையான ஒன்று, வருத்தமான ஒன்று. இது இந்த வியாபார உலகிலே நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு செயல்பாடு. அவர்களுக்கு காசு பார்க்க ஒரு வழி கிடைத்து விட்டது. ஆனால் நாமும் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால், அந்த தூங்கி வழிந்து திரிந்து கொண்டிருக்கின்ற சூசையப்பரை பார்த்து பார்த்து நாமும் உறங்கி போய்க் கொண்டிருக்கின்றோமோ, கிறிஸ்தவ வாழ்வு உண்மையிலேயே உறங்கிக் கொண்டிருக்கின்றதோ என்று தான் கேட்டு பார்க்க நான் நினைக்கின்றேன். நீதிமான் உறங்க முடியுமா? நீதிமானுக்கு உறக்கம் வருமா? அல்லது அந்த ஒரு நல்ல அற்புதமான நேரத்திலும் கூட தனக்கு உரைக்கப்பட்ட ஒவ்வொரு செயல்பாட்டையுமே அவர் அறிந்து ஏற்று அதற்கு தக்க கடவுளினுடைய திருவுளத்திற்கேற்ப தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து இங்கு அங்கு எகிப்து நாசரேத்து என்றெல்லாம் போய்கொண்டிருந்த மனிதரை படுக்க போட்டு பார்ப்பது என்பது எந்த அளவுக்கு சிறந்ததாய் இருக்க முடியும்? இந்த பெருவிழாவிலே சற்றே கேட்டு பார்ப்போம். உறங்கி போகின்ற கிறிஸ்தவ வாழ்வையா புனித சூசையப்பர் வாழ்ந்தார்? இல்லையே. ஊக்கத்தோடு உற்சாகத்தோடு தன்னுடைய துணைவியை அழைத்து கொண்டு போகின்றார். அவரை மட்டுமல்ல, அடுத்து குழந்தை பிறந்தவுடனேயே குழந்தையை தூக்கி கொண்டு அடுத்த இடத்திற்கு போகின்றார். மீண்டும் அங்கிருந்து பயணப்பட்டு வருகின்றார். மிக அற்புதமான ஒரு உழைப்பாளியாக காட்டப்படுகின்றார். தச்சனாய் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வளனார் இன்றைக்கு நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு நல்ல பாடமும் என்ன என்று சொன்னால், உண்மையாய் நாம் வாழ முற்பட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல செய்தியை இந்த பெருவிழா நமக்கு சொல்லித் தருகிறது. உண்மையாய் வாழ்வது, அந்த உண்மையான மனநிலையோடு மரியன்னையை விலக்கிவிட தீர்மானிக்கின்றார். ஆனால் கடவுளினுடைய வெளிப்பாடு கிடைத்த உடனேயே தன்னுடைய மனைவியை ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் எல்லா இடங்களிலும் அவரோடு துணை இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த மாட்டு தொழுவத்திலே குழந்தை பிறந்த போது உடன் இருக்கின்றார். வானதூதர்கள் அறிவிப்பை கேட்டு இடையர்கள் வந்தபோது உடன் இருக்கின்றார். தேடி வந்த ஞானிகள் கண்டடைந்த போது உடன் இருக்கின்றார். திருவிழாவிற்கு அழைத்துச் செல்லுகின்றார். காணாமல் போய்விட்டாரே என்று கதறிய போது மரியன்னையை அழைத்துச் செல்லுகின்றார்.
அந்த சிமியோன் தீர்க்கதரிசி கையிலே ஏந்தி அந்த குழந்தையை பார்த்து மிக அற்புதமாய் மகிழ்ந்த நேரத்திலே உடனிருக்கின்றார். இப்படி ஒரு உண்மையான ஒரு நல்ல தலைவனாக, குடும்ப தலைவனாக அவருடைய செயல்பாடு அமைந்திருந்தது என்பதனை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய வாழ்விலும் இத்தகைய ஒரு உண்மை தன்மை என்பது ஒரு நல்ல அற்புதமான ஒரு கிறிஸ்தவ தன்மை என்பதனை உணர்ந்து உண்மையாய் வாழ நாம் ஒவ்வொருவருமே முன்வர வேண்டும் என்கின்ற இந்த அழைப்பைத்தான் இந்த பெருவிழா நமக்கு சொல்லித் தருகிறது. நம்முடைய உண்மைத்தன்மையை நாம் எண்ணி பார்ப்போம், வாய்மையை போற்றுவோம், ஆண்டவருடைய மேலான ஆசீர் பெறுவோம். ஆமென்.